Humans of cycling. So இது, ஸோ அந்த படிப்புக்கு இந்த சைக்கிள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கணும்னு நினச்சி கொடுத்துருக்கோம். இந்த சைக்கிள் உங்களை அந்த பயன்பா எங்களோட பள்ளிக்கால ஞாபகங்கள்லாம் வருது உங்களை எல்லாம் பார்க்கும்போது. ஸோ எல்லாரும் நல்லா நல்ல படி, உங்களோட எல்லா சுச்சுவேஷன்லையும் நீங்கள் நல்லபடியாக அதை பார்த்துக்கணும். அதுவும் உங்களுக்கு எல்லா இடங்களுக்கும் உங்களை அதை கூட்டிட்டு போகும். ஸோ அது வந்து சரியா?
என்னோட பேர் லோகேஷ்.
ஓகே, ஒரு சின்ன நோட் ப்ளீஸ், உட்காருங்க. ஸ்டார்டிங் ஃப்ரம் this 8 அப்படி போகும் 1 வரைக்கும். ஸோ இங்க வந்து இன்னமும் ஸ்கூல் ட்ராப் அவுட்ஸ் இருக்கு.
எல்லா சான்ஸே இல்லை. அண்ட் ஸ்கூல் எல்லா இடத்துல, எல்லா ஊர்லேயும் ஸ்கூல் இருக்காது. Like whatever the people are doing, give compliment to them.
அப்படியே பேர் போடுங்க. சைக்கிள் தானே கேர்ள்ஸ் அங்கே. அடுத்தது யாருமா? நீ இருடா. அம்மா போய் யாராவது தீபக், சத்தமா சொல்லுமா, இல்லை இங்க வந்து மைக்ல சொல்லுங்க. இந்தா, இந்தா.
எங்கடா கேமரா வச்சுருந்தேன்?
ஆ, சுதா. ஜாலி தான் போ. அடுத்தது.
அந்த வெண்ணிலா சங்கீதா டிக்கெட் போட்டுடலாமா?
தானே அப்படியே
வணக்கம், என்னோட பேர் தீபா. நான் சென்னை சைக்கிளிஸ்ட் அப்படிங்கிற குழு சென்னையிலேருந்து நாங்கள் வந்து இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கோம்னா, ஒரு 55 பழங்குடியின மாணவர்களுக்கு அவங்களோட கல்வி தொடர்றதுக்காக ஒரு 55 சைக்கிள்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த மிதிவண்டிகள் எந்த ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த வந்து பாலவாக்கம் அண்ட் ரெண்டாவது ராமச்சந்திரபுரம், மூணாவது வந்து குண்டலிமேடு. இந்த மூணு கிராமங்கள்ல இருக்கிற 55 பழங்குடியின குழந்தைங்களுக்கு அவங்க தினசரி அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்து இது பண்றதுக்காக கல்வி தொடர்றதுக்கு உபயோகமா இருக்கணும். உடற்பயிற்சிங்கிறது சின்ன வயசுல இருந்தே அவங்க வந்து ஆரம்பிக்கணும். இது எல்லா நோக்கத்தோடயும் நாங்கள் வந்து இன்னைக்கு ஒரு 55 சைக்கிள்ஸ் கொடுத்துருக்கோம். இது நாங்கள் வந்து ஹியூமன்ஸ் ஆஃப் சைக்கிளிங்கிற அமைப்பு எங்களுடைய சென்னை சைக்கிள்ஸ் கீழே இருக்கு. இது வழியா நாங்கள் இது வரைக்கும் ஒரு 400 சைக்கிள்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். இன்னையோட சேர்ந்து இது 450வது சைக்கிள் நாங்கள் இன்னைக்கு கொடுத்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரியான முயற்சிகளும் இதுவும் இன்னும் நிறைய பேர் எங்களோட சேர்ந்து கைகோர்த்து நாங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறோம். இது வந்து சேவை கரங்கள்ங்கிற ஒரு அமைப்பு வழியா நாங்கள் இவங்களை வந்து தெரிய வந்து நாங்கள் இன்னைக்கு 52, 55 குழந்தைங்களுக்கு இங்கே கொடுக்குற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பு அமைத்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நன்றி.
வணக்கம், என்னோட பேரு திலக்ராஜ், சேவை கரங்கள் அமைப்பின் நிர்வாக அறங்காவலர். இங்க வந்து ஜேஜே நகர், பாலவாக்கம், இங்க வந்து நம்ம தொடர்ந்து ஒரு 4 வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இங்க என்னன்னா, இங்க இருந்து பசங்க ஸ்கூலுக்கு போறது 2 கிலோமீட்டர் இருக்கு. ஸோ அதனாலேயே வந்து நிறைய ட்ராப் அவுட்ஸ் இருக்கு. எஸ்பெஷலி பெண்கள் பார்த்தீங்கன்னா 8 வயசுக்கு மேலே ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டாங்க. ஸோ இப்போ இந்த சைக்கிள் கொடுக்கறதால விதவுட் எனி ப்ராப்ளம் அவங்க வந்து எந்த ஒரு அவ்வளோ 2 கிலோமீட்டரும் நடந்து போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு ஆலம் சென்னை சைக்கிளிஸ்டோடைய ஆலத்துக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி வந்து மற்ற ஊர்களில் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இது முக்கியமாக வந்து பெண்களுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு வந்து ஸ்கூலுக்கு தொடர்ந்து ட்ராப் அவுட் ஆகாம இருக்கிறதுக்கு வந்து வழிவகை செய்யுது. அதற்காக நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
என் பேர் பி திவ்யதர்ஷினி. நான் 11th முடிச்சுட்டு இப்போ 12th போகிறேன். எங்கள் ஊர் பேர் வந்து பாலவாக்கம் ஜேஜே நகர். இப்போ வந்து சைக்கிள் கொடுத்துருக்காங்க. நாங்கள் தினமும் ஸ்கூலுக்கு வந்து பஸ்லேயோ ஆட்டோலேயோ தான் போவோம். தினமும் அது கரெக்ட் டைமுக்கு வரும்னா இல்லை, லேட்டாக தான் போவோம் ஸ்கூலுக்கு. அதனால நிறைய தடவை திட்டுலாம் வாங்கியிருக்கோம். இப்போ சைக்கிள் கொடுத்துட்டாங்க. பஸ்க்காக வெயிட் பண்ணாமல் நாங்கள் தினமும் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஜாலியாக சைக்கிளில் போவோம். சைக்கிள் ஓட்டுறதுனால எங்களுக்கு ஒரு எக்ஸசைஸும் ஆகிடுது. அதனால் சீக்கிரமாக வரத்துக்கும் லேட் ஆகிடும். ஒரு சில டைம் பஸ் நிற்கும், நிற்காது, லேட்டாக தான் வருவோம். இப்போ சைக்கிள் கொடுத்ததுனால சீக்கிரமாக வீட்டுக்கு வந்து கிளம்பி டியூஷனுக்கும் போகலாம். சைக்கிள் கொடுத்ததுக்கு thanks சேவைக்கிறோம்.
ஊர்ல பாக்குறீங்க இல்லையா?